கோவைக்கு விரிவான அந்த விமான நிலையம், புதிய விமான நிலையத்தை விரிவாக்கம் பண்ணி நாங்க ரெண்டாயிரம் கோடி ரூபாய் செ- பத்தாண்டு காலம் இவங்க ஒண்ணும் கிழிக்கலாமா? நம்ம அரசாங்கம் ரெண்டாயிரம் கோடி செலவு பண்ணி இனி விரிவாக்கத்துக்கு எல்லாம் தயார் பண்ணிட்டு இப்ப தேர்தல் முடிஞ்ச உடனே அங்க ஆரம்பிக்க போற வேலை. ஆக அந்த நேரத்துல இன்னைக்கு வந்து இந்த எதிரில் இருக்க ஒரு சி- ஒரு சில கூ- கூட்டம் வந்து நாங்க ரெண்டாயிரம் ரூபாய் கோடி ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு நான் கொடுத்து வாங்கி முடிச்சிட்டேன் வேலையை. நீ இன்னைக்கு வந்து யாரு கொடுக்க போற காசை? புரியுதா? என்ன நடக்குது நாட்டுல? நாட்டுல என்ன வளர்ச்சி வரணும், என்ன திட்டமிடல் இருக்கணும், ஒண்ணு மண்ணும் தெரியாது. தேர்தல் வந்தா வாக்கு கேட்டு ஓடி வந்துடணும், அதுக்கப்புறம் காணாம போயிடணும். அதுதான் எதிரணியில இருக்கும் கூட்டணி. எனவே இந்த கூட்டணிகளை நிராகரிங்கள். மகத்தான வளர்ச்சி இந்த கோவைக்கு காத்திருக்கிறது. மெட்ரோ ரயில் தி- திட்டம் துவங்கி, அஹ், புதிய கிரிக்கெட் மைதானம் துவங்கி, இன்னும் பெரிய சிப்காட் தொடங்கி மகத்தான தொழில் வளர்ச்சி இந்த பகுதிக்கு காத்திருக்கிறது. மிகப்பெரிய வளர்ச்சி. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டன் ஒரு விஷயத்தை சொன்னா நிச்சயமாக செய்வான் என்ற நம்பிக்கை உள்ள மக்களிடம் நம்பிக்கை பெற்ற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்.